Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்றைக்கி Discover Yourself சேனலில் எஜுகேஷன் psychology மற்றும் ஜிகேக்கான ஜூலை மாதத்திற்கான ஒரு பேட்ச் ஆரம்பிக்க இருக்கிறது. ஸோ நிறைய நண்பர்கள் வந்து கேட்டீங்க, மிஸ் பண்ணிட்டீங்க இந்த ஜூன் மாதத்திற்கான எஜுகேஷன் psychology மற்றும் ஜிகேக்கான வகுப்புகள். கிட்டத்தட்ட நம்ம பார்த்திங்கன்னா ஒரு பதினாறு பேட்சஸ் முடிஞ்சிருக்கு. போட்டியினுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடியது எஸ்பெஷலி பிஜிடிஆர்பிக்கு வந்து எஜுகேஷன் psychology மற்றும் ஜிகே அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இதை பிரத்யேகமாக பார்த்திங்கன்னா கிளாஸஸ் நம்ம போய்கிட்டு இருக்கு. நிறையா டெஸ்ட்டும் நம்ம வந்து கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். டெஸ்ட் பேட்சும் போய்கிட்டு இருக்குது. material தமிழ் மீடியம் அல்லது இங்கிலீஷ் மீடியம் இரண்டும் இருக்க மாதிரி இருக்குது. கிளாஸஸ் வந்து பைலிங்குலாக இருக்குது. பட் இங்கிலீஷ் மீடியம்னா ஒரு சஃபிஷியன்ட் நம்பர் இருந்ததுன்னா அதற்கு கண்டிப்பாக வந்து நம்ம தனியாக பிரத்யேகமாக கிளாஸஸும் வைக்கலாம். ஸோ எஜுகேஷன் psychology மற்றும் ஜிகேக்கு எப்படி தயாராகணும், எந்த மாதிரிலாம் வந்து ஒரு ப்ரிப்ரேஷன் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த கிளாஸஸ் அட்டன் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உங்கள்கிட்ட ஏற்கனவே material இருந்ததுன்னா கிளாஸஸ் மட்டும் அட்டன் பண்ணால் போதுமானது. இல்லை அப்படின்னா material மற்றும் கிளாஸஸ் வேணும்னா அதற்கும் வந்து இருக்கும். நம்ம கீழே தர நம்பரில் தொடர்பு கொண்டுட்டு நீங்கள் தாராளமாக வந்து கேட்டுக்கலாம். இது போக நம்மளுடைய சப்ஜெக்ட் commerce அப்படின்றனால காமர்ஸுக்கான test batch எஸ்பெஷலி இங்கிலீஷுக்கு வந்து தயாராக இருக்குது. நீங்கள் வந்து தாராளமாக வந்து கீழே தெரியுற நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். எஸ்பெஷலி இரநூத்தி பன்னிரெண்டு அப்படின்ற முடிகிற நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு commerce டெஸ்ட் பேட்சுக்கும் தயாராக இருக்கிறோம். காமர்ஸுக்கான கிளாஸஸ் நிறைய நண்பர்கள் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. அதற்கான பதிவு தொடக்கம் இருக்கிறது. commerce கிளாஸஸ் வந்து ஆரம்பிக்க இருப்பது ஆகஸ்ட்டில் வந்து ஆரம்பிக்க இருக்கிறோம். அப்போ தான் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வர்ற மாதிரி இருக்கும். எஸ்பெஷலி தமிழ் மீடியம், தமிழ் மற்றும் இங்கிலீஷில் பைலிங்குலாக சொல்லக்கூடிய அந்த மீடியத்தில் வந்து commerce கிளாஸஸ் ஆரம்பிக்க இருக்கிறது ஆகஸ்ட்டில். வேணுன்றவங்க ரிஜிஸ்டர் பண்ணணும். ரிஜிஸ்டர் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து வரணும். அப்போது ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வந்து நீங்கள் இனிஷியலாக கண்டிப்பாக வந்து டெபாசிட் பண்ணணும். அப்போ தான் எங்களுக்கு ஒரு சஃபிஷியன்ட் நம்பராக வந்துச்சுன்னா நாங்கள் எடுக்க முடியும். சப்போஸ் ஒரு ரெக்கார்டு நம்பர் வரல, ஒரு பத்து பேர் வரைக்குமாவது வரணும். வரல அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்கள் மணி வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவோம். அப்போது ஆகஸ்ட்டுக்கு வேணுங்கிறவங்க, இப்போ வந்து ஜூன் முடிய போகுது, கிட்டத்தட்ட ஜூன் முடிய போகுது. ஸோ ஆகஸ்ட்லேருந்து இந்த கிளாஸஸ் ஆரம்பிக்கிறது. நான் ஷேராக வர்றேன், உறுதியாக வருவேன் என்று சொல்பவர்கள் காமர்ஸுக்கு சொல்கிறேன், நிச்சயமாக வந்து உங்களுடைய பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக ஐயாயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணணும். ஏன்னா அப்போ தான் உங்களை உறுதி பண்ண முடியும். ஸோ அதற்கு சப்போஸ் ஆகஸ்ட் வந்துருச்சு, ஒரு சஃபிஷியன்ட் நம்பர் வரல, உங்களை வந்து குரூப்பில் சேர்த்து விட்டே வருவோம். ஸோ ஒரு பத்து பேர் சேர்ந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிளாஸஸ் ஆரம்பிக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நிச்சயமாக வந்து உங்களுடைய பணத்தை வந்து நீங்கள் திருப்பி வாங்கிக்கலாம். ஸோ இதுவும் வந்து ஒரு போனஸ் தகவல். ஒவ்வொரு முறையும் வந்து நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்றதுனால காலம் வந்து போய்கிட்டே இருக்கும். ஸோ எப்போ வந்து அந்த காலம் சரியாக வருமோ அதை பய த தயாராக யூஸ் பண்ணணும் அப்படின்னா நாம் வந்து ப்ரிப்ரேஷனில் வந்து நன்றாக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயந்தான். சப்ஜெக்ட்டுக்கு எப்படி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்களோ அதே மாதிரி எஜுகேஷன் சைக்காலஜிக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. கிளாஸஸ்க்கு வந்தீங்கன்னா கூடுதலான தகவல் கிடைக்கும். எப்படி தயாராகணும், எந்த மாதிரிலாம் கொஸ்டின்ஸ் இருக்கும் அப்படின்ற ஒரு கிளாஸஸ் இருக்கும். ஏற்கனவே நமக்கு வந்து டெமோ கிளாஸஸ் நம்மகிட்ட இருக்குது. எப்படி வந்து நாங்கள் கிளாஸஸ் ஹேண்டில் பண்ணுறோம், என்னென்ன மாதிரிலாம் உங்களுக்கு டெஸ்ட்டு கொடுப்போம் அப்படின்றதுக்கான இருக்குது. வேணுங்கிறவங்க அந்த டெமோ கிளாஸஸ்க்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. போய் நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து எப்படி அந்த டெமோ கிளாஸஸ் போகுது அப்படின்னு பார்த்துக்குங்க. அது போக பார்த்திங்கன்னா ஜூலை மாதத்திற்கான அந்த டெமோ கிளாஸஸும் அடுத்த வாரம் இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அனைத்து சப்ஜெக்ட் சார்ந்த நண்பர்களுக்கும் எஜுகேஷன் psychology வந்து கண்டிப்பாக தேவை அப்படின்றதுனால அதற்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்க. ஸோ வரக்கூடிய பிஜிடிஆர்பியில் ஜெயிக்கணும் அப்படின்னா அனைத்தும் subject plus G K plus education psychology plus Tamil தகுதி தேர்வு. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம வந்து கொடுக்க போகிற டெஸ்ட்டில் வந்து கவர் பண்ணுறோம். நீங்கள் கிளாஸஸ்க்கு ஒரு த்ரீ தௌசண்ட் பே பண்ணிட்டீங்கன்னா அந்த கிளாஸோடு சேர்ந்து பிரத்யேகமாக டெஸ்ட்டும் வந்து உங்களுக்கு நிறையா கொடுப்போம். இது வந்து நீங்கள் ப்ரீவியஸ் இயரில் இருக்கவங்கள்ட்ட நீங்கள் கேட்டால் தெரியும். அது இது போக என்கிட்ட material இருக்குது, எல்லாம் இருக்குது, நான் டெஸ்ட் மட்டுக்கும் வாரேன் அப்படின்னு சொன்னால் commerce மற்றும் ஃபிசிக்ஸ் சாரி commerce மற்றும் psychology வேண்டும் என்ற நண்பர்கள் டெஸ்ட் பேட்சுக்கு நீங்கள் தாராளமாக வரலாம். ஸோ கீழே இரநூத்தி பன்னிரெண்டு அப்படின்னு முடிகிற அந்த என்னுடைய நம்பருக்கு நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி மேற்கொண்டு விவரம் கேட்டுங்க. ஸோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சரியான திட்டமிடுதலும் சரியான பயிற்சியும் முயற்சியும் இருந்தால் மட்டுமே ஜெயிக்க முடியும் அப்படின்னு நான் இன்றைக்கி சொல்கிறேன். அந்த வகையில் உங்களுடைய முயற்சியை தொடருங்கள், நன்றாக பயிற்சி எடுத்துக்கொள்ளுங்கள். வரக்கூடிய தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெறுவதற்கு இது மட்டுமே ஒரு சாத்தியமான வழி அப்படின்னு சொல்லுவேன். இதை உங்களுடைய அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல அப்டேஷன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.